ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. எல்லோரும் நிலா பார்த்துருப்பீங்க. ஸோ எங்கள் வீட்டிலேருந்து நிலா எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம். என் தலைக்கு மேலே நிலா இப்போ இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, கிளியராக தெரிஞ்சுது இன்றைக்கி. ஸோ பௌர்ணமினாலே நிலா அழகு தான். அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டு முதல்ல விளக்கேற்றியாச்சு. ஏன்னா தம்பி டியூஷன் போயிட்டு வர லேட்டாகும்னு சொல்லிட்டு 7 மணிக்கு சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விளக்கேற்றியாச்சு. ஸோ அப்புறம் நான் மறுபடியும் வந்து நாங்கள் மூணை பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தோம். எங்கள் அம்மா வந்துட்டு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுருந்தா. அப்புறம் சாமிக்கு படையல் போட்டு தம்பி வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டோம். எனக்கு பிடிச்ச கடவுள் வந்துட்டு முருகன். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் எங்கள் அம்மா வந்து சித்ரான்னங்கள் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு சக்கரை பொங்கல், லெமன் ரைஸ், புளியோதரை சாதம், இது மூணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இதை மட்டும் வாங்கிக்கிட்டேன். என் தம்பி வந்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி சாதம் பிடிக்குன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்துட்டு மூணை பார்த்துட்டே நிலாசோறு சாப்பிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.